Nikhil, என்ன போக விடு.
என்ன, எங்க போற?
ஆ, வேலை இருக்கு.
டெய்லி உனக்கு வேலை இருக்கும்ல, கொஞ்ச நேரம் பொறுத்துக்கோ, நான் விட்டுடுறேன். ம்,
நீ திருந்தவே மாட்ட.
நான் திருந்துறதுக்காகலாம் ஒன்றும் பிறக்கல. உனக்கு தெரியுமா, இந்த ஒரு ஸ்மைலுக்காக தான் நான் விழுந்துட்டேன்.
Kusum, Kusum, Kusum,
தோ தோ வந்துட்டேம்மா.
எவ்வளவு நேரமா கூப்பிட்டுட்டு இருக்கேன், காதுல விழல உனக்கு? மா,
அது அது வந்துமா, சாரோட மியூசிக் பிளேயர் ரொம்ப சத்தமா கேட்டதுனால காதுல விழல.
அது சரி, இந்த பழியும் என் பையன் மேல தூக்கி போட்டியா? ஆ, அது சரி, அவ்வளவு நேரமா இங்க என்ன கிளீன் பண்ணிட்டு இருக்க?
அது வந்துமா.
சரி சரி, கிச்சனுக்கு போ, சமையல் கட்டுல நிறைய வேலை இருக்கு. அப்புறம் இதே லட்சணத்துல இங்க நீ வேலை செஞ்சுட்டு இருந்தா வேலையை விட்டு தூக்கிடுவேன். கிளம்பு போ, கிளம்பு, வாய் பார்த்து நிக்கிற.
ஆ சரிம்மா.
அப்புறம் உனக்கு மியூசிக்க சத்தமா வச்சுக்கிட்டு என்ன படிச்சிட்டு இருக்க?
மா, நான் படிச்சுக்கிட்டு தாம்மா இருக்கேன்.
சரி சரி. Kusum, Kusum எங்க பாரு. இன்னைக்கு அந்த காஸ்ட்லியான டீ செட்டு, டின்னர் செட்டு அதை நீட்டா க்ளீன் பண்ணி வச்சுக்கோ, சரியா? நம்ம வீட்டுக்கு கெஸ்ட் வர போறாங்க.
யாரும்மா வராங்க?
உனக்கு என்ன அதை பத்தி அக்கறை? சொன்ன வேலை மட்டும் செய்.
யாரும்மா வராங்க? ஏற்பாடுலாம் பலமா இருக்கு.
வரும்போது நீயே பாப்ப. ம்,
ஆ சரி சரி, பண்ணிடலாம், கண்டிப்பாக பண்ணிடலாம். அப்போ சாயங்காலம் நேரில் மீட் பண்ணலாம். சரி, இந்த பாரு, அவங்கக்கிட்ட நான் எல்லாம் பேசிட்டேன். அவங்க சாயங்காலம் ஆறு மணிக்கு வந்துடுவாங்க. எல்லாத்தையும் நல்லபடியாக ரெடி பண்ணி வச்சுக்கோ.
அத பத்தி நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்க, நான் இருக்கேன்ல, நான் எல்லாத்தையும் பாத்துக்கிறேன். ம், அப்புறம் எங்க பாரு, ஏய், அப்புறம் அந்த காஸ்ட்லியான டின்னர் செட்டு நான் உங்ககிட்ட சொன்னேன்ல க்ளீன் பண்ணி வைக்க சொல்லி, அது நல்லா சுத்தம் பண்ணி வைக்கிறோம். அப்புறம் வீட்டையும் நல்லா சுத்தம் பண்ணி வச்சிரு, வீடு அப்படியே ஜொலிக்கணும், மண்டையில ஏறுதா?
ம் ம்
அப்புறம் அந்த ஃப்ளவர் வாஷ்ல ஃப்ரெஷ்ஷான பூ வைக்கணும். அப்புறம் சாப்பாடுல அதிக கவனம் எடுத்துக்கணும், வர விருந்தாளுங்களோட மனசை நிறையணும்.
சரிங்கம்மா.
உங்க அம்மா வந்துட போறாங்க.
Kusum, Kusum,
சொல்லுங்கம்மா.
எங்க போய் தொலைஞ்ச? சரி கேளு, என்னெல்லாம் வேலை சொன்னேனோ அது சரியா செஞ்சிடணும், எதையும் மறந்துடக்கூடாது.
ம் சரிங்கம்மா.
ஹலோ.
என்ன போன் எடுக்க எவ்வளோ நேரமா? வீட்டுக்கு வரணுமோ?
இல்ல இல்ல சார், அது இல்ல, ஃபோன் வந்து சார்ஜிங்ல இருந்துச்சு அதான்.
செல்லுக்கு நல்லா சார்ஜை போட்டுக்க, அதுக்கு முன்னால எனக்கு பணத்தை கொடு.
சார், நான் என்ன ஊரை விட்டா ஓடி போயிட்டேன்? கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, நான் உங்க பணத்தை எப்படியா செட்டில் பண்ணிடுறேன்.
கொஞ்சம் டைம் கொடுங்க, கொஞ்சம் டைம் கொடுங்கன்னு சொல்லி எத்தனை மாசம் ஓட்டிட்ட நீயும். நீயும் என்னமோ கிளப்புக்கு வர, சீட்டாடி பணத்தை தோத்துற, அப்பெல்லாம் உனக்கு டைமை பத்தி தெரியாது. இந்த வாரம் எனக்கு பணம் கைக்கு வரலனா உன் வீட்டு வாசல்ல வந்து நிப்பேன், பாத்துக்க.
சார் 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 வீட்டுக்கெல்லாம் வர வேண்டிய அவசியம் என்ன சார்? நான் நான் இந்த வாரம் எப்படியாவது உங்க பணத்தை நான் அரேஞ்ச் பண்ணிடுறேன் சார்.
இந்த வாரம் கண்டிப்பா பணம் கைக்கு வந்தே ஆகணும்.
இப்போ நான் என்ன பண்றது? ஒரு வாரத்தில் நான் எப்படி பணத்தை ரெடி பண்ண போறேன்? அப்பா ஒரு ரூபா கூட கொடுக்க மாட்டாரு. இதுல வேற என்ன சீட்டாருன்னு அவங்களுக்கு தெரிஞ்சதுன்னா அவ்வளவுதான். இப்ப கிடைக்கிற பாக்கெட் மணி கூட கிடைக்காம போயிடும். என்ன பண்றதுன்னே புரியல.
என்ன விஷயம்
சாவி வாங்கிட்டு போலான்னு வந்தேன்.
சார்? அரவிந்த் வண்டி சாவி கேட்டு வந்திருக்காரு.
ஆ, டைனிங் டேபிள் தான் வச்சிருக்கேன், எடுத்து கொடுத்துரு.
ம் இருங்க. விடு என் கைய, விடு.
வாங்க வாங்க, உள்ள வாங்க.
ஆ ஆ
ஆ வாங்க, உட்காருங்க.
ஆ
ஆ மீனா.
வாங்க. வணக்கம். வணக்கம்மா.
வணக்கம்மா.
வணக்கம் சகோதரி.
ஆ மீனா, போய் Nikhil ஐ கூட்டிட்டு வா.
சரிங்க, இப்பவே கூப்பிடுறேன். Kusum, சாப்பிடறதுக்கு ஏதாவது எடுத்துட்டு வா, அப்படியே குடிக்க தண்ணி எடுத்துட்டு வா.
சரிங்கம்மா.
ஐயோ, ஏன்டா இவ்ளோ லேட் பண்ற? கெஸ்ட் வந்துட்டாங்க. அப்புறம் ஒரு விஷயம், போன உடனே காலை தொட்டு கும்பிடு, புரிஞ்சுதா உனக்கு?
ஆ சரிம்மா, போன உடனே காலத்தொட்டு கும்பிடுறேன், நீங்க சொன்ன மாதிரியே பண்றேன், சரியா?
மா, வளையல் என்ன ரொம்ப புதுசா இருக்கு. எவ்வளோ கிராம்மா இது?
டேய், போன தீபாவளிக்கு உங்க அப்பா எனக்கு வாங்கி கொடுத்தது. ஒவ்வொன்னும் முப்பது கிராம். சரி வா வா, சீக்கிரமா நட.
இவன் தான் என்னுடைய ஒரே பையன் Nikhil.
ஆ, இதுதான் என் செல்ல பொண்ணு ஜெயா.
ஆமா,
ராகேஷ் ஜி, எங்களுக்கு உங்க பையன் நிக்கில ரொம்ப பிடிச்சிருக்கு.
சந்தோஷம். எங்களுக்கும் உங்கள் பொண்ணு ஜெயாவை ரொம்ப பிடிச்சிருக்கு.
அப்போ சம்பந்தத்தை பேசி முடிச்சிடுவோமா?
thank you. ஏய் லூசு, கண்ணு தெரியல உனக்கு? என்ன பண்ணி வச்சிருக்க?
மன்னிச்சிடுங்க, தவறு விழுந்துருச்சு.
குருடாயிட்டியா நீ? கண்ணு தெரியல உனக்கு?
இப்பெல்லாம் இந்த வேலைக்காரங்க இருக்காங்களே, ஒரு வேலையும் சரியா பண்றதில்ல.
அட விடுங்க ராகேஷ் ஜி, தவறுறது சகஜம் தானே, அதை விடுங்க. நம்ம சம்பந்தம் பேசி முடிச்சிடுவோமா?
ஆ கண்டிப்பா. ஆ மீனா, போய் ஸ்வீட் ஏதாவது எடுத்துட்டு வா.
ஆ சரிங்க, இதோ. இப்ப அங்க நின்னு என்ன பாத்துட்டு இருக்க? போ போ, ஏதாவது ஸ்வீட் எடுத்துட்டு வா.
சரிங்கம்மா.
என் ராஜா, என் பையன். என்னங்க, என்னால நம்பவே முடியலங்க, என் பையனுக்கு Kalyanam நிச்சயமாயிடுச்சுன்னு.
ஆமா, அது என் ஃப்ரெண்டோட பொண்ணு. அதான் இவ்வளவு நல்ல சம்பந்தம் கிடைச்சிருக்கு. இல்லைன்னா எந்த அப்பனும் இந்த வெட்டி பயலுக்கு பொண்ணு கொடுக்க மாட்டான், புரிஞ்சுதா?
போதுமா, பேசிட்டீங்களா? இப்பாவது ஒரு நல்ல வார்த்தையா பேசுங்களேன். எப்ப பாரு என் பையனே குறை சொல்றது. டே டே.
போய் சமாதானப்படுத்து. ராஜா என் பையன்.
அம்மா, நான் போய் குப்பையெல்லாம் போட்டுட்டு வந்துடுறேம்மா.
ஆ சரி, போய் போட்டு வா.
நீயா நீ ஏன் மறுபடியும் என் முன்னாடி வந்து நிக்கிற?
அட ஓ முன்னாடி நிற்காம வேற எங்க போய் நிற்கிறது? என் தலையெழுத்து நல்லா இருக்கு, அதான் வந்து மோதிட்ட. கொஞ்சம் என் பக்கமும் பார்க்கலாமே. எப்பவும் Nikhil சாரை மட்டும் தான் பாப்பியா என்ன?
இவனுக்கு எப்படி எங்க ரெண்டு பேர் விஷயமும் தெரிஞ்சது? விடு, என் வழியில இருந்து ஒதுங்கே நில்ல.
ஏ Kusum, எங்கடி போற? என்னடி ஆச்சு? எதுக்காக அழுதுன்னு இருக்க?
இல்ல இல்ல, ஒண்ணும் இல்ல.
என்னாச்சு? உங்க முதலாளி அம்மா மறுபடியும் உன்னை திட்டினாளா? அந்த ஃபேமிலி அப்படிதான், எல்லாமே மோசமானவங்க. நம்ம வேலைக்காரங்க தான், அதுக்குன்னு ஒரு மரியாதை இல்ல. தபர் ரொம்ப டென்ஷன் பண்ணாங்கன்னு வச்சுக்குவேன், தைரியமா வேலையை விட்டுரு. நான் உனக்காக ஏன் முதலாளி கிட்ட பேசுறேன்.
இல்ல, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல. கிளம்புறேன், எனக்கு நிறைய வேலை இருக்கு.
விடுங்க,
Don't worry, யாரும் பார்க்க மாட்டாங்க. எல்லாரும் அவங்கவுங்களோட வேலையில பிஸியா இருக்காங்க.
அது இப்ப விஷயம் இல்ல. உங்களுக்கு நேத்து கல்யாணம் நிச்சயம் ஆயிடுச்சு.
அதுக்கு அதுக்கு என்ன இப்போ?
நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கட்டுமா?
ம், கேளு.
நான் ஒரு வேலைக்காரி தான், ஆனா அப்படி இருந்தாலும் நான் கேக்குறேன். நமக்குள்ள இருந்ததே ஒரு உறவு, அப்ப அது என்ன உறவு?
இருந்தது இல்ல செல்லம், இப்பவும் இருக்கு. நமக்குள்ள இருக்கிற அந்த உறவு ரொம்ப புனிதமான உறவு.
அப்ப நீங்க என்கிட்ட பழகுனதெல்லாம் அதெல்லாம் சும்மாதானா? வேற எதுவும் இல்லையா?
என்ன பேசுற நீ? என்ன காலையிலேருந்து ஏதோ புலம்பிக்கிட்டே இருக்க? எனக்கு ஒன்றும் புரியலையே, என்ன சொல்லிக்கிட்டு இருக்க?
ஒண்ணும் இல்ல.
ஓ தேரிக்கே, ஒரு வீட்டு வேலைக்காரிய இந்த வீட்டுக்கு ராணியாக கனவு காண்றாளா? ம், நானே பெரிய கேடி, இவ என்னை விட பெரிய கேடிதான்.
எதுக்கு பயந்தனோ அது நடந்துருச்சு. முதல்ல வெட்டியா ஊரை சுத்திட்டு இருந்தான், இப்போ சூதாடவும் ஆரம்பிச்சிட்டான். ரவுடிகளோட சவகாசம் வச்சிட்டு இருக்கான்.
அப்பா அப்படிலாம் ஒண்ணும் இல்லப்பா.
அப்படியா? அப்ப நான் போய் சொல்லிட்டு இருக்கேனா? வரும்போது ரெண்டு ரவுடி பசங்களை பார்த்தேன். அவங்க தான் சொன்னாங்க அவங்களுக்கு நீ பணம் கொடுக்க வேண்டிய விஷயத்த. இப்போ இந்த வயசுல உங்க அப்பாவுக்கு நீ கெட்ட பேர் வாங்கி கொடுக்க போறியா? ஒரு நயா பைசா சம்பாதிக்க துப்பு இல்ல, ஆனா பணத்தை காலி பண்றதுல குறியா இருக்க.
அப்பா, நான் எப்ப பார்த்தாலும் பணம் கேட்கும் போதெல்லாம் ஏன் கொடுத்துக்கிட்டே இருந்தீங்க? உங்களுக்கு பணம் தான் பெருசு இல்ல? உங்களுக்கு என்னை விட பணம் தான் பெருசுனா அப்ப ஏன் என்ன பெத்தீங்க?
என்னடா பேசுற?
என்னங்க பண்றீங்க நீங்க?
வாயை அடக்கி பேசு. நேத்து தான் இவனுக்கு கல்யாணம் நிச்சயமாயிருக்கு. இனிமேலாவது கொஞ்சம் பொறுப்பா நடந்துக்க பாரு. புரிய வை உன்னோட செல்ல பையனுக்கு. இந்த சம்பந்தம் மட்டும் விட்டு போயிருச்சுன்னு வச்சுக்கோ, அப்புறம் எவனும் பொண்ணு கொடுக்க மாட்டான் இந்த வீணா போனவனுக்கு.
நான் சொல்லி புரிய வைக்கிறேங்க.
விடுமா.
நில்லுடா Nikhil, Nikhil.
ஹலோ,
இன்னைக்கு எவ்வளோ அடி வாங்குனியோ அதை விட நாளைக்கு அதிகமாக வாங்குவ. பணம் கைக்கு வர வரைக்கும்.
நான் ஏதாவது ஒன்று பண்ணியாகணுமே.
தண்ணி இந்தாங்க. நமக்குள்ள இருந்ததே உறவு, அது என்ன உறவு?
இருந்தது இல்லை செல்லம், இப்பவும் இருக்கே. நமக்குள்ள இருக்கிற அந்த உறவு ரொம்ப புனிதமான உறவு.
அப்ப நீங்க என்கிட்ட பழகுனதெல்லாம் அதெல்லாம் பொய் தானா? வேற எதுவும் இல்லையா?
நீ பாத்தியில நீ பாத்தியில இந்த வீட்டுல எனக்கு எவ்வளவு மரியாதை இருக்குன்னு. எல்லா முடிவையும் எங்க அப்பா தான் எடுப்பாரு. அதே மாதிரி எனக்கு பிடிச்ச பொண்ணை நான் கல்யாணம் பண்ண முடியல. நீ காலையில பேசிக்கிட்டு இருந்தல, அது எனக்கு புரியலன்னு நினைச்சிட்டு இருக்கியா? எனக்கு எல்லாமே தெரியும். ஆனா என்னால எதுவும் பண்ண முடியாது. எதுவுமே பண்ண முடியாத நிலைமையில இருக்கேன். ஏன்னா என் தலையெழுத்து அந்த மாதிரி. இந்த வீட்டுல இந்த வீட்டுல என்னால எதுவுமே பண்ண முடியல. நீ என்ன விரும்புறல்ல, எனக்கு தெரியும். நானும் உன்னை லவ் பண்றேன். ஆனா நம்ம விரும்பினாலும் கல்யாணம் பண்ணிக்க முடியாது. ஏன்னா நான் எங்க அப்பாவுடைய கண்ட்ரோல்ல வாழ்ந்துகிட்டு இருக்கேன். அதுல இருந்து தப்பிக்க எனக்கு பணம் வேணும். ஆனா அந்த பணம் என்கிட்ட இல்ல.
எனக்கு எல்லாமே புரியுது. என்னால ஏதாவது உதவி பண்ண முடியும்னா?
நீ எனக்கு உதவி பண்ணுவியா?
ஆ,
அது நேத்து அம்மா கையில ஒரு வளையல் போட்டிருந்தாங்கல்ல, நீ அதை பாத்தியா?
ஆமா.
அதை எப்படியாவது எடுத்து நம்ம வித்துட்டோம்னா அதுல நமக்கு நிறைய பணம் கிடைக்கும். நீ நீ எனக்காக அந்த வளையல் எடுத்துட்டு வரியா ப்ளீஸ்?
திருட்டா? நான் இதுக்கு முன்னாடி இப்படியெல்லாம் பண்ணதே கிடையாது. இது என்னால முடியாது.
நம்மளுடைய காதலுக்காக உன்னால இது கூட பண்ண முடியாதா? நீ யோசிச்சு பாரு. வளையல திருடிட்டு வந்ததுக்கு அப்புறம் அதை வித்துட்டோன்னு வச்சுக்கேன், நாம இந்த வீட்டை விட்டு ஓடிடலாம், கல்யாணமும் பண்ணிக்கலாம்.
ஆனா
ஆனா அவனெல்லாம் விட்டுரு. எனக்கு இந்த ஒரு உதவி செய்ய ப்ளீஸ். செய்வல்ல?
இந்த கணக்கு சரியா வரமாட்டேங்குதே.
அட, இந்த பேனா எங்கே போய் தொலைஞ்சது?
இங்க இருக்க.
Thanks. நீ ஒருத்தியாவது இந்த வீட்டில் இருக்கிய உருப்படியான வேலை பண்ணுறதுக்கு.
இந்த வேலையை நான் எப்படி பண்ணி முடிக்கிறது? இல்ல, நாங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி முடிக்கணும்னா நான் இந்த வேலையை செஞ்சுதான் ஆகணும்.
என்ன பண்ணுற நீ? எவ்வளோ நேரமாக இந்த ரூமையே க்ளீன் பண்ணிட்டு இருப்ப? போதும் க்ளீன் பண்ணது, அடுத்த ரூமை போய் க்ளீன் பண்ணு.
ம் சரி.
ஏ, என்னாச்சு? ஆ, வளையல் கிடைச்சதா?
இல்ல
ஏ, நான் உன்கிட்ட கொடுத்தது ஒரே ஒரு வேலை, அது கூட உன்னால பண்ண முடியலையா? உனக்கு என்ன கல்யாணம் பண்ணிக்க இஷ்டம் இல்லைன்னு நினைக்கிறேன்.
இல்ல இல்ல, நான் உங்களை தான் காதலிக்கிறேன். அப்புறம் உங்களை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன்.
அப்ப வளையல் எடுத்துட்டு வர வேண்டியது தானே? இங்க பாரு, இன்னைக்கு எப்படியாவது அந்த வளையல் எடுத்துதான் ஆகணும். இல்லைன்னா அதுக்கப்புறம் அந்த ஜெயாவை தானே கல்யாணம் பண்ணி ஆகணும். ஆ சார், நான் உங்களை பத்தி தான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன்.
எப்படி வலையில திருடுறது? அங்க அப்பா வேற உட்காந்துக்கிட்டு இருக்காரே, என்ன பண்றதுன்னு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குதே.
ஐயோ, இந்த முட்டி வலி என்னால தாங்கவே முடியலையே. ஐயோ.
முதலாளியம்மா, துணி கொண்டாந்துருக்கம்மா.
ஆ, Kusum
சொல்லுங்கம்மா.
அடியே, அந்த துணிய வாங்கிக்கோ, ஐயாவோட அலமாரியில எடுத்து வை. ஆ, அப்புறம் துணிய வச்சதுக்கு அப்புறம் எண்ணெய் எடுத்துட்டு வா. முட்டி வலி ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு, எண்ணெய் வச்சு தேய்ச்சு விடு போ.
ம் சரிங்கம்மா.
நீயா மறுபடியும் எதுக்கு இங்க வந்த?
அது அம்மா தான் சொன்னாங்க துணியை அலமாரியில வைக்க சொல்லி.
சீக்கிரம் வச்சுட்டு போ.
வேலைக்காரி. இப்பெல்லாம் வீட்ல வேலைக்காரிங்க இருக்கிறது சர்வசாதாரணமாயிடுச்சு. இன்னைக்கு நம்மளுடைய இந்த கதையும் அப்படி ஒரு வேலைக்காரியுடைய வாழ்க்கையை ஆதாரமா கொண்டது. வணக்கம், நான் கிரீஷ் ஜெயின். இந்தியா அலர்ட்டோட இந்த எபிசோடுக்கு உங்களை நான் வரவேற்கிறேன். Kusum அந்த வீட்டுல வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தவ தன்னுடைய முதலாளியுடைய காதல் வலையில விழுந்துட்டா. அந்த காதலும் எப்படி அவன் அவளை தவறான வழியில போறதுக்கான கட்டாயத்துக்கு ஆளாக்கிட்டான். Kusum தெரிஞ்சோ தெரியாமலோ நிக்கிலுடைய தீய எண்ணங்களுக்கு ஆளாயிட்டா. அவளுக்கு என்ன தெரியும், அவன் அவகிட்ட காட்டுற ஆசை வார்த்தைகள் வெறும் ஏமாற்று வார்த்தைகள், அதை தவிர வேற எதுவும் இல்லை. Nikhil தன்னுடைய சுயநலத்துக்காக ரொம்ப சாதுரியமா குசுமோட அப்பாவித்தனத்தை பயன்படுத்திக்கிட்டான். அவளை குற்றம் செய்யறதுக்கான கட்டாயத்துக்கு ஆளாக்குனான். இப்ப அடுத்து என்ன நடக்க போகுது குசுமுக்கு? இந்த நிக்கிலோட சுயநலம் இதோட நின்னுடுச்சா, இல்ல இதை விட பயங்கரமான உண்மைகள் ஏதாவது வெளியே வரப்போகுதா? வாங்க பார்க்கலாம்.
வாடி என் செல்ல குட்டி, வேலைய சரியா முடிச்சிட்டியே, சூப்பர். வளையல் அடிச்சிட்டு வந்துட்டல, சூப்பர் சூப்பர் சூப்பர்.
என்ன இருந்தாலும் நம்ம எதிர்காலம் சம்பந்தப்பட்ட விஷயம் இல்ல. இதுக்கப்புறம் நமக்கு கல்யாணம் நடந்துரும் இல்லையா? என்னாச்சு? நம்ம கல்யாணம் நடக்கும்ல?
அட ஆமா, இனிமேல் நம்ம ரெண்டு பேரும் ஒன்னாகிறது யாராலையும் தடுக்க முடியாது. ஆனா
ஆனா என்ன?
இதுல ரெண்டு வளையல் தானே இருக்கு. நமக்கு இன்னும் பணம் தேவைப்படும். ஆனா அதுக்கு தான் நீ இருக்கியே செல்ல குட்டி. நீ பண்ணிருவல, அதெல்லாம் நீ செஞ்சிருவ, எனக்கு தெரியும்.
மறுபடியுமா? இல்ல, இப்பவே நீங்க சொன்னீங்கன்னு மட்டும்தான் நான் திருடினேன். இதுக்கப்புறம் என்னால பண்ண முடியாது. அது மட்டும் இல்ல, இது ரொம்ப தப்பு.
அட இதுல என்ன தப்பு இருக்கு? இது என்னுடைய பணம் தானே. அப்பா போய் சேர்ந்ததுக்கு அப்புறம் அது யார் பணமாகும்? என்னுடைய பணம் தானே. என்ன அப்புறமா எடுத்துக்கிறதுக்கு பதிலா நான் இப்ப எடுத்துக்கிறேன், அவ்வளவுதான். இங்க பாரு, நீ ரொம்ப யோசிக்காத, நான் என்ன சொல்றேனோ அதை மட்டும் செய், சரியா?
எல்லாம் நான் நினைச்சபடி நல்லபடியா போயிட்டு இருக்கு. என்னால நம்பவே முடியல. இப்ப Nikhil கூட என்னோட Kalyanam சீக்கிரமா முடிஞ்சிரும். சீக்கிரமாவே என்னோட எல்லா கனவும் நிறைவேறிடும். நீயா? நீங்க என்ன பண்ணிட்டு இருக்க? வெளியே போ முதல்ல.
Nikhil சார் கூட படுக்கிறதுக்கு மட்டும் உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா என் கூட படுக்க மட்டும் வர மாட்டியா? ஏண்டி அவ்வளவு தைரியம் வந்துருச்சா உனக்கு? சார் கூட அவர் படுக்கையில படுத்துட்டா உன்னையே முதலாளி நினைச்சிப்பியா?
இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு ஒரு நாள் நான் முதலாளியா தான் ஆக போறேன். என்கிட்ட ஜாக்கிரதையா இருந்துக்க, என் மேல கை வைக்கணும்னு நினைக்காத. Nikhil சார்கிட்ட சொல்லி உன்னை வேலையில இருந்து தூக்கிடுவேன், புரியுதா?
ரொம்ப தான் கனவு கன்ற நீ. உண்மை ஒரு நாள் உன் முன்னாடி வந்து நிற்கும். அப்ப புரியும் உனக்கு. அப்ப வருத்தப்படுவ நீ.
நீ அதை பத்தி கவலை பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. நீ கிளம்பு, இங்க இருந்து கிளம்பு.